வணக்கம். சக்தி விநாயகா ஜோதிட நிலையம் ஜெகதீஸ்வரனின் அன்பு நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நம்ம இந்த காணொலியில என்ன பார்க்க போறோம் வந்து பாத்தீங்கன்னா, ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கன்னி ராசிக்கான பலன்கள் நம்ம பார்க்க போறோம். பொதுவாகவே கன்னி ராசியோட அதிபதி புதன். புதன் எப்பவுமே வந்து ஒரு ஞானக்காரகன், பேச்சாற்றல், தெளிவான சிந்தனைகள் அப்படி இருக்கக்கூடிய ஒரு ராசி எதுனா கன்னி ராசி. இந்த கன்னி ராசிக்கு ஜனவரி மாதம் எப்படி இருக்க போகுது? கிட்டத்தட்ட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தடுமாற்றங்கள், குழப்பங்கள், நல்லது பண்ண போன இடத்துல கெட்டதா வந்து முடிஞ்சது, இடம் மாற்றங்கள், ஒரு இடத்துல நிலையான வேலை இல்லை, ஒரு சின்ன விஷயத்துக்கு தேவையில்லாத பிரச்சனைகள், நம்பி போனவங்களுக்கு நம்மளை ஏமாற்றங்கள், அப்படி இருந்த ஒரு காலகட்டத்துல தான் நீங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பயணிச்சிருப்பீங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரி மாதத்திலேயே இருந்து உங்களுக்கு நல்ல பலன்கிறது கண்டிப்பா கொடுக்கும். அதுக்கு காரணம் வந்து உங்க ராசி நாதன் குருவோட வீட்டுல இருக்காரு, அதாவது கன்னி ராசியில இருக்காரு. ஆல்ரெடி உங்க ராசியில கேது பகவானும் இருக்காரு. இப்ப லாபஸ்தானத்துல பார்க்கும் பொழுது செவ்வாய் அங்க நீச்சம் பெறாரு கடகத்துல. ஆல்ரெடி உங்க ராசிய குரு பகவான் பார்க்கிறாரு. குரு பார்த்துட்டாவே நமக்கு ஒரு தைரியம், தன்னம்பிக்கை, துணிச்சல், விடாமுயற்சி அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு தேடி கொடுக்கும். எப்படிப்பட்ட பிரச்சனை வந்தாலும் பார்த்துக்கலாம், எப்படிப்பட்ட பிரச்சனை வந்தாலும் சமாளிச்சுக்கலாம். அந்த தைரியத்தோடையும் தன்னம்பிக்கையோடையும் துணிச்சலோட செயல்படக்கூடிய ஒரு அமைப்பா இந்த ஜனவரி மாதம் உங்களுக்கு இருக்கும். நீங்க பொறுமையா இருந்துட்டாவே எல்லாமே சாதிக்கலாம். என்னன்னு கேட்டீங்கன்னா உங்க ராசிக்கு ஆறாம் இடத்துல சுக்கிரனும் சனி சேர்க்கை. இந்த ஆறாம் இடத்துல சுக்கிரன் சனி சேர்க்கை பெறும் பொழுது நட்பு கிரகங்களோட கூடி இருக்கும் பொழுது என்ன ஆகும்னா எதிரிகளை வெல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு அதிகம். உங்ககிட்ட வந்து யாராவது உன்னால பண்ண முடியாது, நீ எதுக்கும் ஆக மாட்ட அப்படின்னு சொன்னாங்கன்னா நான் பண்ணி தீருவேன், சாதிச்சு காமிப்பேன் அப்படிங்கிற ஒரு தாட் உங்களுக்குள்ள இருக்கும். சார், நமக்கெல்லாம் நல்லது நடக்குமா? வீட்டுல எப்ப பார்த்தாலும் சண்டை, பிரச்சனை, கடன் தொல்லைகள், ஹாஸ்பிட்டல் செலவு, சார் நல்லது பண்ண போன பண்ணாத தப்புக்கு தண்டனை அனுபவிச்சேன் அப்படின்னு சொன்னவங்களுக்கு எல்லாம் இப்ப இந்த மாதம் உங்களுக்கு ஒரு அற்புத காலமா கண்டிப்பா இருக்கும்.
பூர்வீக சொத்துகள் இருந்த பிரச்சனைகள் விலகும். சொந்த பந்த உறவினர்கள்கிட்ட இருந்த பிரச்சனைகள் உங்களை விலகும். புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு தேடி கொடுக்கும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி கொடுக்கும். நிறைய பேர் கடகராசிக்கார சாரி கன்னி ராசிக்காரங்க வந்து ஷேர் மார்க்கெட்ல ஏதாவது இருந்தீங்கன்னா தாராளமா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா புதிய லாபங்கள் உங்க ஜனவரி மாதம் வரலாம். இதுக்கு முன்னாடி ஷேர் மார்க்கெட்ல லட்சக்கணக்கில் போட்டிருந்தீங்கன்னா என்ன கைவிட்டு போயிருக்கும். கடன் கட்டி இருந்தாலும் கடனை வாங்க வேண்டிய சுச்சுவேஷன் உங்களுக்கு வந்திருக்கும். அவங்களுக்கெல்லாம் இந்த ஜனவரி மாதம் நான் சொன்ன மாதிரி ஒரு திருப்பு முனையா ஆரம்பத்திலேயே இருக்கு உங்களுக்கு. மெயினா உடல் ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா உங்க லக்னத்திலேயே சாரி எல்லா ராசிலேயே வந்து கேது பகவான் இருக்காரு. உங்க ராசிக்கு ஏழாம் இடத்துல ராகு பகவான் இருக்காரு. அதனால வந்து உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம். இந்த அலர்ஜி ப்ராப்ளம், ஸ்கின் ப்ராப்ளம், எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இது எல்லாமே கொஞ்சம் தலைவலி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இதெல்லாம் கொஞ்சம் வரும். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா ஆடம்பர வாழ்க்கை கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா ஒரு விஷயம் நீங்க ஆசைப்பட்டுட்டீங்க அப்படின்னா அந்த அடையறதுக்கு எவ்வளவு போராட்டமா இருந்தாலும் நீங்க போவீங்க. அதனால ஆடம்பர வாழ்க்கை முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துக்கோங்க. ஆசைகளையும் முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துக்கோங்க. வெளியூர் போகிறவங்க, வெளிநாடு போகலாம்னு நினைக்கிறவங்க தாராளமா நீங்க போகலாம். இத்தனை நாள் எனக்கான அங்கீகாரம் கிடைக்கல, தொழில முடக்கம், எந்த தொழில் பண்ணாலும் தடங்கள், பிரச்சனை, தொழில இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை, என்கிட்ட வாங்கிட்டு போனவங்க டெவலப் பண்ணாங்க, பார்ட்னர் போட்டு பண்ணவங்க டெவலப் பண்ணாங்க, என்னால டெவலப் ஆக முடியல அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டவங்களுக்கும் இது ஒரு பொன்னான காலம். இந்த பொன்னான வாய்ப்பை தவற விடாம கண்டிப்பா நீங்க முயற்சி பண்ணுங்க. அடுத்த கட்டத்துக்கு நோக்கி நீங்க போகலாம். இந்த வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஒற்றுமைகள். எப்பவுமே திருமண யோகம் இருக்கா சார் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல உங்களுக்கு திருமண யோகம் கட்டாயம் நடந்தே தீரும். இதுக்கு முன்னாடி வந்து திருமணம் பேச்செடுத்தாவே வீட்டுல பிரச்சனை, குழப்பம், தடுமாற்றங்கள் இதெல்லாமே உங்களுக்கு நடந்திருக்கும். நிச்சயம் பண்ண டயத்துல, மண்டபத்துக்கு அட்வான்ஸ் கொடுக்குற டயத்துல, பத்திரிக்கை அடிக்கிற டயத்துல கூட உங்களுக்கு கேன்சல் ஆயிருக்கும். அவங்களுக்கு எல்லாம் இது தடங்கள் எல்லாம் ஒரு நிவர்த்தனை ஆகக்கூடிய ஒரு காலகட்டம். அதனால திருமணம் ஆகாதவங்களுக்கு கட்டாயம் திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கும் கட்டாயம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா உங்க ராசிக்கு அஞ்சாம் இடத்துல அந்த புத்திரஸ்தானாதிபதி பார்க்கும் பொழுது குரு பார்க்கிறாரு. அந்த குரு பார்க்கும் பொழுது உங்களுக்கு அந்த குழந்தை பாக்கியங்கிறது கண்டிப்பா இருக்கும். உடல் ஆரோக்கியத்தினோட குழந்தை பாக்கியங்கிறது கண்டிப்பா கிடைக்கும். நிறைய பேர் வந்து பார்த்துட்டீங்கன்னா இதுக்கு முன்னாடி குழந்தை பிறந்து வளர்ச்சி இல்லாம ஒரு குறைபாடோட பிறந்திருக்கும். அதே மாதிரி இந்த குழந்தை இருக்குமா அப்படின்னு வருத்தப்பட்டவங்களுக்கு கன்னிராசிக்காரங்களுக்கு வந்து ஆரோக்கியமான உடல் ஆரோக்கியமான ஒரு குழந்தை பாக்கியங்கிறது கண்டிப்பா கிடைக்கும். அதனால நீங்க வருத்தப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அது மட்டும் இல்லாம சுபவிரயங்கள் நீங்க பண்ணலாம், வீடு கட்டலாம், இடம் வாங்கலாம், பழைய வீடு ஆல்ட்ரேஷன் ஏதாவது நீங்க பண்ணலாம். இது மாதிரி சுபவிரயங்கள் நீங்க பண்ணும் பொழுது ஹாஸ்பிட்டல் செலவு மெயினா விரயங்கிறது பண்ணாது. அதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு வந்து சுபவிரயங்கள் நீங்க பண்ணுங்க. சுபவிரயங்கள் நீங்க பண்ணும் பொழுது உங்களுக்கான வாய்ப்புகள் தேடி வரும். நமக்கு லோன் கிடைக்கல, நமக்கு வந்து எதுக்கு எடுத்தாலும் பிரச்சனை, நம்மளால கை கட்டுனது வாய் கட்டல அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டவங்களுக்கும் கூட இப்ப இந்த கன்னிராசி நேரங்களுக்கு ஜனவரி மாதம் ஒரு பொற்காலமா கண்டிப்பா இருக்கும். அதனால புதிய ஒப்பந்தங்கள் எல்லாம் தேடி வரும், புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு அமையும். அதனால முடிஞ்ச அளவுக்கு நீங்க கண்டிப்பா இதை நீங்க பயன்படுத்துங்க. அடுத்த கட்டத்துக்கு நோக்கி போகலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா, எதுக்காக எவ்வளவு தூரம் சொல்றேன்னா, உங்களோட கிரகநிலைகள் அமைப்பு நல்லா இருக்கு. இதே நம்மளோட சுய ஜாதகம், உங்களுடைய சுய ஜாதகத்துல கிரகநிலைகளோட அமைப்பு நல்லா இருந்து, உங்களுடைய சுய ஜாதகத்துல நடக்கக்கூடிய திசாபுத்திகள் நல்லா இருந்து, உங்களோட ஜாதகத்துல தோஷங்கள் ஏதாவது இல்லை அப்படின்னா உங்களுக்கு இந்த ஆண்டு பலனோட முதல் மாதத்துல இருந்தே உங்களுக்கு ஒரு சூப்பரான அமைப்புங்கிறது கண்டிப்பா இருக்கும். அது மட்டும் இல்லாம எப்பவுமே வந்து நம்ம வந்து ஒரு ஒரு ஜாதகம் நம்ம பாக்குறோம்னா ஆரம்பத்திலேயே நம்ம பார்த்துக்கணும். கிட்ட இந்த வருஷம் நம்ம என்ன பண்ணலாம், என்ன பண்ணக்கூடாது, எந்த வகையில போகலாம், எந்த வகையில போகக்கூடாது, என்னென்ன நம்ம மா ஜாதகத்துல ஜனன ஜாதகத்துல மாற்றங்கள் வரும் அப்படின்னு சொல்லி உங்களோட ஜாதகத்தையே நீங்க வந்து பாத்தீங்கன்னா முழுமையா தெரிஞ்சுக்கணும். எப்பவுமே எல்லாருடைய ஜாதகத்திலையும் யோக பலன் இருக்கு. யோக பலன் இல்லாத ஜாதகம் எதுவுமே இல்லை. எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு இருக்கு. அந்த தீர்வுகளை வந்து நம்ம தேடி போகணும். அதனால நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம ஜாதகத்துல தோஷங்கள் இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சு அதனோட வகையில நீங்க போங்க. ஃபர்ஸ்ட் அந்த ஜாதகம் முழு ஜாதகத்தை நீங்க பார்த்துட்டு அதுக்கான வழிபாடுகளை பண்ணிட்டு உங்க குலதெய்வத்தையும் நீங்க வழிபாடுகளை பண்ணுங்க. கண்டிப்பா உங்க ஆரம்பத்துல இருந்தே உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள்லாம் அமையும். அதனால இந்த வாய்ப்பு தவற விடாம உங்க முழு ஜாதகத்தை நீங்க பார்த்துக்கோங்க. நீங்க ஜாதகம் பார்க்கணும்னு சொல்லி விருப்பப்பட்டீங்கன்னா என்னுடைய ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணி கன்சல்டிங் வாங்கிக்கோங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்ல விளக்கங்கிறத நான் தருங்க. இந்த சேனலை நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி தான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை டச் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.